வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையலை நம்ம பார்க்க போகிறது வந்து நெல்லிக்காய் தொக்கு தாங்க. இந்த தொக்கு அனைத்திற்கும் நம்ம சைடிஷாக பயன்படலாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். வேலைக்கு போகிற பெண்களுக்கு இந்த தொக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தேவையான பொருள் பார்ப்போம். நெல்லிக்காய் 10, தனி மிளகாய் தூள் 3/4 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், நாட்டு சர்க்கரை 1 ஸ்பூன், தக்காளி 3, பெருங்காயம் 2 பிஞ்ச் அளவு போடுங்க, கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு 7, உப்பு. இந்த பொருள்லாம் அப்படியே வதக்காமல் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதோட நாட்டு சர்க்கரை வந்து 1 ஸ்பூன் வந்து இனிப்புக்காக நான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி சாஸ் வந்து 3 ஸ்பூனு சேர்த்து நான் வந்து தண்ணி சேர்க்காம எண்ணெய் விட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சுட்டு 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. தாளிக்கிறதா இருந்தால் தாளிச்சுக்கோங்க. நான் அப்படியே அரைத்த விழுதை அதை வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்ருக்கேன். இது நல்லா வதக்கும் போது எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். வடைச்சட்டியில் வந்து ஒட்டாமல் எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரும். பச்சை வாடை போக நல்லா சுருள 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 தண்ணியே இல்லாமல் வதக்கிடுங்க. அதாவது தண்ணியை எதற்கும் அரைக்கும் போது கூட நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இது கடைசியாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு கொத்து பச்சையாக கருவேப்பிலையை உருவி அந்த தொக்கு மேலே தூவி விடுங்க. இந்த நெல்லிக்காய் தொக்குக்கு தக்காளி சாஸு, தக்காளியெல்லாம் ஏன் சேர்க்குறோன்னா அதோட தன்மை, அதாவது ஒரு மாதிரி துவர்ப்பு தன்மை கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கூட வந்து நெல்லிக்காயில் இந்த பொருள்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் கட்டுப்படும். ஆனால் துவர்ப்பு கொஞ்சம் இருக்கும், அது வந்து தெரியாது நமக்கு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி கொடுக்குறேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதக்க ஆரம்பிச்சது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். வேலைக்கு போகிற பெண்கள் வந்து இந்த மாதிரி தொக்கு செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் மிதக்க எப்போவுமே அந்த தொக்கு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நாள் படம் வந்து கெடாமலே இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஆற விட்டு ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணிக்கலாம். இந்த தொக்கு வந்து ஊருக்கு போகும்போது நம்ம செஞ்சு வச்சுட்டு போகலாம்.
எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி கொடுப்போம்.
வேலைக்கு போகிற பெண்கள் இதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு குழம்பு தேவையில்லை, இந்த தொக்கு போட்டு நம்ம கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தை செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இன்றைய சமையல் பார்த்துடலாங்களா? இன்றைக்கு சமையல் வந்து பூண்டு வாழைப்பூ போட்டு கிராமிய முறைப்படி நல்ல ஒரு மனம் தரும்.
பூண்டு குழம்பு. ஆனால் இந்த குழம்பு வித்தியாசமானது. பூண்டு சீரகம் சேர்த்த குழம்பு எப்படின்னு கேட்குறீங்களா? தக்காளி 1, வெங்காயம் 1, சீரகம் 3/4 ஸ்பூனு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி இல்லாமல் கூட தக்காளி 2 தக்காளியை போட்டு அரைச்சிக்கோங்க, தண்ணி தேவையில்லை. அதுக்கப்புறம் நிறையா ஒரு 15 பூண்டு 15 சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுப்பை வச்சு வானிலையில் வச்சுட்டு நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் விடுங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயம், சாம்பார் வெங்காயம், இந்த உரித்து வச்ச பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைத்த தக்காளி, வெங்காயம், சீரக விழுதை சேர்த்து, புளியே தேவையில்லைங்க, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த அரைத்த விழுதை சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. சீரகம் வந்து ஒரு வித நல்ல மனம் தரும். அது மட்டும் இல்லை, ஜீரண சக்திக்கு சீரகம் ரொம்ப நல்லது. அது குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மாதிரி கூட்டு செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு வந்து வயிற்றில் உள்ள கசடுகள், வாய்வு தொல்லை இதெல்லாம் வந்து நீங்கிடும். நல்லா அந்த தொக்கு வதங்கினதும், அந்த நம்ம அரைச்ச விழுது சேர்த்து நல்லா வதங்கினதும் தேவையான அளவு தண்ணீர், உப்பு சேர்த்துருங்க. இதற்கு வந்து கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை வந்து ஒரு வித சுவைக்காக தான் நம்ம சேர்க்கிறோம். அவ்வளோதாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதில் வந்து வாழைப்பூ உள்ளே இருக்கிற பூ வந்து கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூவும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சூப்பராக அருமையாக பூண்டு தக்காளி சீரக குழம்பு ரெடி ஆகிடுது. இன்றைய சமையல் வந்து வாழைப்பூ பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சேன். அது ஒரு பொரியல் மாதிரி தான், ரொம்ப கூட்டாக இல்லை. அதுக்கப்புறம் ஆழ்வழி கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன், உப்பு போட்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இன்றைய சமையல் வந்து எளிமையான சத்தான சமையல். அடுத்து வந்து நெல்லிக்காய். யாரும் நீ சாப்பிடு நான் சாப்பிடுன்ற காலத்தில் இந்த மாதிரி தொக்கு செய்கிறது ஒரு புறம் இருக்க, புதினா கொத்தமல்லி சட்னி அரைக்கும் போது ஒரு நெல்லிக்காவை நல்லா கொட்டையை நீக்கிட்டு அதையும் சேர்த்து வச்சு அரைச்சி அருமையான புதினா நெல்லிக்காய் துவையல் கிடைக்கும். அது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதற்கு வந்து நிறைய நெல்லிக்காய் போடணுன்ட்டு இல்லைங்க. ஒரு நெல்லிக்காய் 2 நெல்லிக்காய் நீங்கள் துவையல் அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. அடுத்து இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.